வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நெடுஞ்சாலை மதுக்கடைகளுக்கு தடை, உச்சநீதிமன்றம் உத்தரவு. வர்தா புயலின் இயக்கத்தை கண்காணித்து தகவல் கொடுத்த இஸ்ரோ செயற்கைக்கோள். அதிமுகவினர் மத்தியில் ஜெயலலிதாவின் இடத்தை பிடிக்கும் சசிகலா. பொது மேடையில் இந்திய வீரரை அடிக்க பாய்ந்த குத்துச்சண்டை வீரர். விரிவான செய்திகள். 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 தேதியிலிருந்து தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இதனை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DS Thakur தலைமையிலான பெஞ்ச் விசாரித்தது. இதனை அடுத்து ஏப்ரல் 1 தேதியிலிருந்து நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளுக்கு தடை விதிப்பதாக உத்தரவிட்டுள்ளது. இன்செட் 3DR கடந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியும் வானிலை முன்னறிவிப்பு மற்றும் சூறாவளி கண்காணிப்பு உள்ளிட்ட தரவுகளை தரவல்ல ஸ்கோட்சாட் 1 செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதியும் விண்ணில் செலுத்தப்பட்டது. வர்தா புயலால் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இஸ்ரோவின் செயற்கைக்கோள்கள் தமிழகத்தின் பல உயிர்களை காப்பாற்றியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயற்கைக்கோள்களான இன்செட் 3DR மற்றும் ஸ்கோட்சாட் 1 ஆகியன புயலின் இயக்கத்தை கண்காணித்து தகவல் கொடுத்ததை அடுத்து 3 மாவட்டங்களில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாக்கப்பட்டனர். பொதுவாக அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்கள் சார்ந்துள்ள கட்சியின் தலைவர் புகைப்படத்தை அவர்களின் சட்டை பாக்கெட்டில் வைப்பது வழக்கமான ஒன்று. தற்போது ஜெயலலிதா மறைந்து விட்டதால் அதிமுக தொண்டர்கள் தனது அடுத்த தலைமையை நோக்கி பயணிக்கிறது. ஜெயலலிதாவின் நீண்ட வருட தோழி சசிகலா அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்று கட்சியை வழிநடத்த வேண்டும் என முதல்வர் பன்னீர்செல்வம் தொடங்கி அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகள் வரை கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதன் விளைவாக அதிமுகவினர் தங்கள் சட்டை பாக்கெட்டில் சசிகலாவின் படங்களை வைக்க தொடங்கிவிட்டனர். பத்திரிகையாளர் சந்திப்பில் தான்சானியா நாட்டின் குத்துச்சண்டை வீரர் பிரான்சிஸ் இந்திய வீரர் விஜேந்திர சிங்குடன் மோதிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜேந்திர சிங்கும் தான்சானியா நாட்டு வீரரும் மோத உள்ள தொழில்முறை குத்துச்சண்டை போட்டி வரும் 17ஆம் தேதி டெல்லியில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இருவரும் பங்கேற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தான்சானியா வீரர் விஜேந்திர சிங்குடன் திடீரென மோதலில் ஈடுபட்டார். இச்சம்பவம் அங்கு சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.